வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விவசாயி வேல்முருகன். இப்போ வந்து நம்ம குச்சிக்காடு தண்ணி கட்டிகிட்டு இருக்கிறோம். குச்சி செடி வந்து இப்போ தான் வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகுது, தழைஞ்சிட்ருக்குது. ஒவ்வொரு குச்சி செத்துருச்சு தலையில், மறுபடியும் நறுக்கி வைக்கணும் போல். குச்சி தென்னஞ்செடி காட்டில் அப்படியே வச்சு விட்ருக்குது. அப்படி தென்னஞ்செடிக்கும் தண்ணி பாஞ்ச மாதிரி இருக்கும், குச்சும் வந்தால் வந்த வரை லாபம்னு எடுத்துகிட்டு போய்ட்டு போய் போக வேண்டியதான். சரியான முறையில் பாதுகாப்பு பண்ணால் நல்ல லாபம்தான். எங்கே நம்ம ஏனோ தானோன்னு வச்சுட்டு விட்டுறோம், எல்லாம் ஃபுல்லாக பில்லு ஏறி போயிடுது காடு பூரா. அப்புறம் போய் எங்கே குச்சி வரல, வெள்ளாம வரல, பணம் இல்லைன்னா எப்படி வரும்? இந்த போர்லேருந்து தான் கிணத்துல தண்ணி விட்டு காட்டுக்கு பாஞ்சிட்டு இருக்குது. இன்னும் அங்கே ஒரு போர் இருக்குது. முருங்கை மரம் இந்த டைம் காயை காய்க்கல, இதுக்கு மேலே எதுவும் வச்சதுனால தான் இப்போ தான் பூ ஒன்று ரெண்டு எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. தேங்காயும் சரியாக பிடிக்கவே இல்லை, காயே இல்லை மரத்தில். தண்ணி வந்து சுற்றி நல்லா பறிச்சுட்டு தண்ணி நிறைய நிற்கிற மாதிரி இருக்கும். கட்டினா தான் வந்து காய் பிடிக்கும் தென்னை மரம் குறும்பெல்லாம். தண்ணி ஓரளவுக்கு இந்த வருஷம் இருக்கும் எல்லாருக்கும் மக்களுக்கு. மழை ஃபுல்லாக பேஞ்சிருச்சு. தண்ணி இந்த சரவு பாஞ்சிருச்சு, அடுத்த சரவுக்கு திருப்பி விடணும். இங்கே திருப்பி கட்டணும். முருங்கைத்தலை வந்து இரும்பு சத்து இருக்குது முருங்கை தலையில். முருங்கைத்தலை சூப்பு வச்சு குடிச்சிங்கன்னா உடம்பு வலியெல்லாம் போயிடும், உடல் நல்லா வலிமையாக இருக்கும். பாஞ்சிருச்சு, அடுத்த பத்திக்கு திருப்பணும். நன்றி, வணக்கம் நண்பர்களே. இந்த தென்னஞ்செடி பார்த்திங்கன்னா வந்து எல்லாம் வண்டு கடிச்சு குருத்து செத்து போச்சு. இப்போ தான் மறுபடியும் புதுசாக குருத்து வெளியே வருது. சுற்றி பறிச்சு விட்டு மண்ணை நல்லா எடுத்து விடணும், அப்போ தான் நல்லா வரும். இதுலேயும் பாருங்க, எத்தாசோடு மரத்தில் குருத்தை தின்னு பிடிச்ச குருத்து வருமா வராதோ தெரியலையே.
இது மருந்து அடிச்சு விட்டதுனால இந்த காடெல்லாம் புல்லு செத்து போச்சு, கோரை மட்டும்தான் இருக்குது. அந்த காடு மருந்து அடிக்காத வச்சுட்டோம் குச்சி எல்லாம் ஃபுல்லாக முளைச்சி போச்சு, கொச்ச கொச்ச கொச்சன்னு. மருந்து அடித்து வச்ச காட்டுக்கும் மருந்து அடிக்காமல் வச்ச காட்டுக்கும் வித்தியாசத்தை பாருங்க. இந்த மரம் வச்சு மூணு மூன்றரை மூணு வருஷம் ஆக போகுது வச்சு. இந்த வருஷத்தோட ரெண்டரை வருஷத்துக்கு மேலே ஆகுது. இன்னும் செடியே சரியாக பழக்கவே இல்லை. எல்லாமே அதோடு சேர்ந்து வச்சது தான். நன்றி, வணக்கம் நண்பர்களே. விவசாயம் காப்போம், விவசாயிகளையும் காப்போம்.